Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பூரி கிழங்கு வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். பூரிக்கு, சப்பாத்திக்கு, எல்லாத்துக்குமே, தோசைக்கு, இட்லிக்கு கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, வேக வச்ச உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கடுகு கொஞ்சம், பெருங்காயத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலைப்பருப்பு. இதை வச்சு எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். பேனில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு ஒரு கால் டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம டைஜஷனுக்காக பெருங்காயத்தூள் நம்ம போடுறது நல்லது. இது கூட வந்து கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய் ரெண்டு, பெரிய வெங்காயம் கட் பண்ணது ரெண்டு, இது கூட வந்து தக்காளி வந்து ஒரு ஹாஃப் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் ஒரு ஹாஃப் வந்து டேஸ்ட்டுக்காக லைட்டாக புளிப்புத்தன்மைக்காக லைட்டாக வந்து போட்டுக்கிறது நல்லது. அதிகமாக போட வேண்டாம். இதை வந்து ஓரளவுக்கு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது கூட மஞ்சத்தூள் லைட்டாக நம்ம போட்டுக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒரு கால் கிலோ, இதை வந்து தோல் உரிச்சிட்டு இது கூட போட்டு நம்ம நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ இது கூட வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஊற வச்சுக்கலாம். அது முன்னாடியே ஊற வச்ச கடலைப்பருப்பு இந்த மசாலா உருளைக்கிழங்கு கூட நம்ம போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு ரொம்பவும் மசிக்காமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி நம்ம கிழங்கா நம்ம எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இது கூட வந்து ஒரு கப்பு இல்லைன்னா ரெண்டு கப்பு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா கொதித்து வரட்டும். பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதித்ததும் திக்னஸ் கொடுக்கறதுக்காக, கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன்.
இது நல்லா கொதித்ததும் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது கூட நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம கடைசியாக இறக்கும்போது நம்ம கொத்தமல்லி இலை போட்டு இறக்கணும் அப்படின்னா ரொம்பவே வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பூரிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.